Welcome to our channel. Today நம்ம சேனலில் இந்திய அரசியலமைப்பு ஆல்ரெடி இந்த டாப்பிக்கில் 6th term 2 குடிமையியல் இயல் 2ல் நமக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்ற ஒரு யூனிட் கொடுத்துருந்தாங்க. அது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே நம்ம 10th social science குடிமையியல் யூனிட் 1ல் இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, கற்றலின் நோக்கங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். இந்திய அரசியலமைப்பு எவ்வாறு உருவாக்கப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். அதனுடைய சிறப்பு கூறுகள் என்னென்ன, ஒரு குடிமகனுடைய அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகள் என்னென்ன அப்படின்றத நாம தெரிஞ்சுக்க போகிறோம். அரசு நெறிமுறைப்படுத்தக்கூடிய கோட்பாடுகள், அது மட்டும் இல்லாமல் நடுவண் அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே என்ன உறவு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவசர நிலை ஏற்படும் பொழுது எவ்வாறு சட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றது அப்படின்றத நாம இந்த யூனிட்ல பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன். இந்திய அரசியலமைப்பு அப்படின்னா என்ன? ஒரு நாட்டின் நிர்வாகம் ஒரு சில அடிப்படை கொள்கைகளை சார்ந்து நடைபெறுகின்றது. அந்த அடிப்படை கொள்கைகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அடிப்படை சட்டத்தை தான் நாம அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்றோம். ஒரு நாட்டின் முன்னேற்றத்தின் அச்சாணியாக திகழ்வதே இந்த அரசியல் அமைப்பு தான். இந்த அரசியல் அமைப்பு என்ற கொள்கை முதன் முதல்ல அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல தான் தோன்றியது. அரசியல் அமைப்பின் அவசியம் அனைத்து மக்களாட்சி நாடுகளுக்குமே இந்த அரசியல் அமைப்பானது இருக்கும். எதற்காக அரசியலமைப்பு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஒவ்வொரு குடிமகனும் வாழ விரும்பக்கூடிய வகையில ஒரு சில அடிப்படை கொள்கைகளை தொகுத்து கூறுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த அரசியல் அமைப்பு. இந்த அரசியலமைப்பு இல்லை அப்படின்னா நாம ஒரு கோட்பாடோடு வாழ இயலாது. நம்மளுடைய சமுதாயத்தின் அடிப்படை தன்மைகளை இந்த அரசியலமைப்பு நமக்கு தெரிவிக்குது. இந்த அரசியலமைப்பு எவ்வாறு உருவானது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். 1946ல அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழே ஒரு நிர்ணய சபையானது உருவாக்கப்படுகின்றது. அதாவது இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியல் அமைப்பானது உருவாக்கப்படுகின்றது. இந்த சபையில 292 மாகாண பிரதிநிதிகள், 93 சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் மற்றும் மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் 3 பேர் இருக்காங்க. பலுச்சிஸ்தானின் சார்பில் ஒருத்தவங்க என மொத்தமாக 389 உறுப்பினர்கள் இந்த நிர்ணய சபையில் இருக்காங்க. இந்த அரசியல் நிர்ணய சபையுடைய முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9ஆம் நாள் நடைபெற்றிருக்கும். இந்த நிர்ணய சபை தோற்றுவிக்கப்பட்ட நாள் எது அப்படின்னா டிசம்பர் 6ல தோற்றுவித்திருப்பாங்க. 3 நாள் கழிச்சு இதனுடைய முதல் கூட்டமானது நடைபெற்றிருக்கும். இந்த முதல் கூட்டத்தில் இருந்தேயே இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமானது எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க. இதை நம்ம 6th பார்த்திருப்போம். இந்த சபையில தற்காலிக தலைவராக யாரை எடுத்தாங்க அப்படின்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இது வந்து நமக்கு 6th புக்ல இருக்காது. சச்சிதானந்த சின்ஹாவை தான் முதல்ல வந்து தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க, தற்காலிக தலைவரா.
ஆனா தொடர் கூட்டம் நடைபெற்றுட்டு இருக்கும் போது இவர் வந்து இறந்திருப்பாரு. இவரை தொடர்ந்துதான் நமக்கு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இவரை இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம 2 துணைத் தலைவர்களும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. யார் யார் அப்படின்னா HC Mukherjee மற்றும் VT Krishnamachari. இவங்க 2 பேருமே துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. இந்த கூட்டம் தொடர் அமர்வுகளாக 11 அமர்வுகள் 166 நாட்கள் நடைபெற்றிருக்கும். இந்த கூட்டத்தின் போதுதான் நிறைய சட்ட திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது. நம்ம 6th புக்கில் 2000க்கு மேற்பட்ட சட்ட திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். இங்க அக்யூரேட்டா கொடுத்திருக்காங்க. 2473 சட்ட திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது. அதுல சில சட்ட திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, சில இது வந்துட்டு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அரசியல் நிர்ணய சபை பல்வேறு குழுக்களின் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பணியை மேற்கொள்ள ஆரம்பித்தது. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் BR Ambedkar. இவருடைய தலைமையில தான் இந்திய அரசியலமைப்பு சட்டமானது உருவாக்கப்பட்டது. அதனால தான் இவரை இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுகிறோம். இந்த இந்திய அரசியலமைப்பின் சட்ட வரைவு குழுவின் தலைவரோடு சேர்த்து 7 உறுப்பினர்கள் இடம்பெற்றிருப்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நம்ம 6th பார்த்திருப்போம். கடைசியா இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதுனதுக்கு பிறகு நிறைய விமர்சனங்கள் நடைபெறுகின்றது. கடைசியா நமக்கு முகவுரை 1, 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள் மற்றும் 8 அட்டவணைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பாக வெளியிடுறாங்க. இது 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாளே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆனால் இது நடைமுறைப்படுத்தப்பட்டது 1950 ஜனவரி 26. இந்த இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட நாளை தான் நாம குடியரசு தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரேம் பிஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இத்தாலிய பாணியில் அவருடைய கைப்பட எழுதப்பட்டது. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாரு இத்தாலிய பாணியில எழுதுனாங்க அப்படின்னு கேட்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா பிரேம் பிஹாரி நரேன் ரைஜடா. ஓகே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சில சிறப்பு கூறுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். உலகிலேயே எழுதப்பட்ட மிக நீளமான அரசியலமைப்பு சட்டம் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். இதுல பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்புகளிலிருந்து பெறப்பட்டது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதுறதுக்கு முன்னாடி 60 நாடுகளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ரீட் அவுட் பண்ணிட்டு அதுல உள்ள பெஸ்ட் திங்ஸ் எல்லாம் எடுத்து தான் நமக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டமானது உருவாக்கி இருப்பாங்க. இது நம்ம 6th பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இது நெகிழும் தன்மை மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டதாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அதனுடைய உண்மை கூறுகள் என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தும் தீர்ப்பு வழங்கலாம், அல்லது மெஜாரிட்டி எந்த பக்கம் இருக்கு அப்படின்றத பார்த்தும் தீர்ப்பு வழங்கலாம். இதுதான் நெகிழும் தன்மை நெகிழாத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை ஏற்படுத்துது. இந்தியாவை ஒரு சமய சார்பற்ற நாடாக மாற்றுவதும் இந்த இந்திய அரசியலமைப்பு தான். சுதந்திரமான நீதித்துறையை இந்த இந்திய அரசியலமைப்பு நமக்கு வழங்குகின்றது. அது மட்டும் இல்லாம உலகில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் 18 வயது நிரம்பிய அனைத்து குடிமகனுக்கும் வாக்குரிமையை பாகுபாடு இல்லாம இந்த இந்திய அரசியலமைப்பு வழங்குகின்றது. அடுத்தது முகவுரை. முகவுரை அப்படின்றத நாம முன்னுரை அப்படின்னு சொல்லுவாங்க, பிரியம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரசியலமைப்புக்கு அறிமுகம் அல்லது முன்னுரை என்பதை குறிப்பதுதான் இந்த முகவுரை. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள் என்னென்ன, நோக்கங்கள் மற்றும் அதனுடைய லட்சியங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த முகவுரையில நமக்கு கொடுத்திருப்பாங்க. இந்த முகவுரையை நாம இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு நாம சொல்றோம். 1947ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. என்னது அப்படின்னா, ஜவஹர்லால் நேரு இயற்றிய குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த இந்திய அரசியலமைப்பின் முகவுரையானது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த முகவுரை 1976ஆம் ஆண்டு 42வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி ஒரு முறை திருத்தியிருக்காங்க இந்த அரசியலமைப்பின் முகவுரைய. அதன்படி என்ன மாற்றம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு என்ற மூன்று புதிய சொற்களை முகவுரையில சேர்த்திருப்பாங்க. எப்போ அப்படின்னா 1976ஆம் ஆண்டு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி முகவுரையில இந்த மூன்று புதிய சொற்களும் சேர்த்திருப்பாங்க. இந்த முகவுரை நமக்கு இந்திய மக்களாகிய நாம் அப்படின்ற சொல்லோட ஆரம்பிக்குது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்திய மக்கள் தான் இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க, சமதர்மம் மிக்க, சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நம்மளுடைய அரசியலமைப்பின் முகவுரையில குறிப்பிட்டிருக்காங்க. இந்திய குடிமக்கள் எல்லோருமே சமூக, பொருளாதார, அரசியல், நீதி என எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரியான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த பிரியம்பிள் முகவுரையின் நோக்கமாக அமைகின்றது. 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சி நடைபெற்றது. அப்போ சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முக்கிய முழக்கங்களாக இருந்தன. இந்த மூன்று முக்கிய முழக்கங்களும் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இடம்பெற்றிருக்கு. அதுக்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. என்ன மூன்று வார்த்தை அப்படின்னா சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம். அடுத்து குடியுரிமை. நம்ம ஒரு நாட்டுல வாழ்றதுக்கு குடியுரிமை நமக்கு வேணும் இல்லையா? அதுதான் என்னன்னு பார்க்கலாம். சிட்டிசன். சிட்டிசன் அப்படின்ற சொல் சிவிஸ் அப்படின்ற லத்தீன் சொல்லிலிருந்து வந்தது. இந்த சிட்டிசன் என்ற சொல்லுக்கு ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதன் பொருளாக அமைகின்றது. இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமையை வழங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா யுஎஸ்ஏல அப்படி கிடையாது. அங்க வந்து இரட்டை குடியுரிமை வழங்குறாங்க. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 2 சட்டப்பிரிவுகள் 5ல இருந்து 11 வரைக்கும் குடியுரிமையை பற்றி தான் தெரிவிக்கின்றது. குடியுரிமை சட்டம் நமக்கு 1955ல நிறைவேற்றியிருப்பாங்க. இதுல இந்த சட்டமானது நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, குடியுரிமை பெறுதல் மற்றும் குடியுரிமை இழத்தல் ஆகியவற்றை பற்றி இந்த குடியுரிமை சட்டமானது நமக்கு விளக்குகின்றது. அது மட்டும் இல்லாம இந்த சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் 9 முறை திருத்தப்பட்டிருக்கு. எந்த சட்டம் அப்படின்னா குடியுரிமை சட்டம். ஓகே, இது இயற்றப்பட்ட ஆண்டு 1955. இந்திய அரசியலமைப்பால் 9 முறை இந்த குடியுரிமை சட்டமானது திருத்தப்படுகின்றது. இந்த திருத்தப்பட்டிருக்கின்றது. இந்த குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுதல் மற்றும் குடியுரிமை இழத்தல் பற்றி தெளிவாக விளக்குகின்றது. ஃபர்ஸ்ட் நமக்கு குடியுரிமை பெறுதல் அப்படின்றத நாம தெரிஞ்சிடலாம். எப்படியெல்லாம் ஒருத்தவங்க குடியுரிமை பெறலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் பிறப்பின் மூலம். அதாவது 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்றோ அல்லது அதற்கு பின்னாடியோ இந்தியாவில் பிறந்த எல்லாருமே இந்திய குடிமக்களாக கருதப்படுகின்றாங்க. அதனால பிறப்பின் மூலம் குடியுரிமை பெறலாம். இரண்டாவது வம்சாவளி மூலம். அதே மாதிரி தான் 1950 ஜனவரி 26 அன்னைக்கோ அல்லது அதற்கு பின்னாடியோ வெளிநாட்டுல பிறந்திருந்தாலும் அவருடைய தந்தை இந்திய குடிமகனாக இருந்தாங்க அப்படின்னா வெளிநாட்டில் பிறந்த அவங்களுமே வம்சாவளி மூலமாக இந்திய குடியுரிமை பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்னோட அப்பா இந்திய குடிமகனாக இருக்கிறாங்க, ஆனா நான் வந்து ஃபாரின்ல பிறக்கிறேன் அப்படின்னா நானுமே என்னுடைய தந்தை வம்சாவளியை காரணமாக காட்டி இந்திய குடியுரிமையை பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்து பதிவின் மூலம், ரெஜிஸ்டர் மூலமாக நம்ம இந்திய குடியுரிமையை வாங்கி அங்கீகாரத்தோடு இந்திய குடியுரிமை பெறலாம். அடுத்து இயல்புரிமை மூலம், ஒரு வெளிநாட்டவங்க இந்திய அரசுக்கு இயல்புரிமை கோரி விண்ணப்பிப்பதன் மூலமும் இந்திய குடியுரிமையை வாங்க முடியும். அடுத்து பிரதேச நாடுகள் இணைவின் மூலம், அதாவது பிற நாடு அல்லது பிற பகுதிகள் இந்திய நாட்டோடு இணையும் போது அப்ப பிற நாட்டில் வசித்த மக்களும் இந்தியாவில் குடியுரிமை வாங்கலாம். தமது குடிமக்களாக கருதி அவர்களுக்கு குடியுரிமையை நம்ம இந்திய அரசாங்கம் வழங்கும். அடுத்து குடியுரிமை இழத்தல். குடியுரிமை இழத்தல் என்பது நமக்கு 3 முறையில நடைபெறுகின்றது. எப்படி அப்படின்னா, ஒரு குடிமகன் தானாகவே முன் வந்து எனக்கு இந்த குடியுரிமை வேண்டாம் அப்படின்னு கொடுக்கும் போதுல குடியுரிமை இழந்துருவாங்க. இரண்டாவது, வேறு ஒரு நாட்டுல குடியுரிமை பெறும்போது இந்திய நாட்டின் குடியுரிமை தானாகவே செயலிழந்து போய்விடும். அடுத்தது, குடியுரிமையை வந்து உண்மைகளை மறைச்சி பொய் சொல்லி வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த குடியுரிமை வந்து தானாகவே வந்துட்டு செயலிழந்து போய்விடும். இந்த 3 முறைகள்ல குடியுரிமையை இழக்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்து அடிப்படை உரிமை நாம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.